ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். கனவுல கூட நடக்காத ஒரு அதிசயத்தை இன்னைக்கு சாய் வந்து நிகழ்த்திட்டாரு. நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஆத்மார்த்தமாக என் கூட வந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுவேன். அது வந்து 100க்கு 100 உண்மை. சாய் இவ்வளவு பேர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஆத்மார்த்தமாக நம்மளை பார்ப்பதற்காக இந்த சேனலில் வந்து வீடியோ பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு நினச்சாரா என்னன்னு தெரியல. கனவுல கூட பார்க்க முடியாத ஒரு காட்சியை இன்னைக்கு வந்து கொடுத்தாரு சாயி. அவ்வளவு அழகாக, அவ்வளவு தெளிவாக. இதுக்கு முன்னெல்லாம் 2 வருடமாக நம்ம வந்து வந்துக்கிட்டு இருக்கோம் குரு பூர்ணிமாவுக்கு. அந்த எப்படி இருந்தாலும் சாய் வந்து காட்சி கொடுத்துருவார். பல்லக்கில் வந்தாலும் தேரில் வந்தாலும் ஒரு செகண்டாவது கேமரால வந்து பதிவாயிடுவார். ஆனால் இன்னைக்கு இந்த பதிவில் கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் முழுவதுமாக சாயோட தரிசனம். இங்கே இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் வந்து வந்திருக்காங்க அந்த ஒரு தேரை பார்ப்பதற்காக. ஆனால் அந்த தேருக்குள்ளே இருக்கிற அந்த திருவுருவம் ஒரு சிலரோட கண்களுக்கு மட்டும்தான் அந்த தரிசனம் வந்து கிடைக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்தாலும் அதில் வந்து சில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மட்டும்தான் அந்த தேர் பக்கத்தில் வந்து போக முடியும். அதுலேயும் ஒரு சில பக்தர்கள் தான் வந்து தேரை போய் தொட்டு கும்பிடுவாங்க. ஆனால் வந்து பாபாவோட உருவத்தை வந்து பார்க்க முடியாது. ஆனால் நமக்கு நம்மளோட சாயி இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுலையும் கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள் நமக்கு வந்து காட்சி கொடுத்துருக்காரு. 3 நிமிடங்கள் யாருக்கு கிடைக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்? உங்களோட பக்தி, உங்களோட அன்பு, நீங்கள் இவ்வளவு நாளாக ஆத்மாத்மா என் கூட பயணம் செய்துக்கிட்டு இருக்கீங்க, அது எல்லாமே உண்மை அப்படிங்கிறத எனக்கு வந்து புரிய வைத்தார். ஏன்னா இதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அவ்வளவு அற்புதமான ஒரு இடம். இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் எங்கே இருந்து வீடியோ எடுக்க போகிறோம், அதை எப்படி எடுக்க போகிறோம்? பாபாவோட தேரை காமிப்பதே வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதில் அவரோட இதை தாண்டி ஒரு செகண்டாவது பாபாவோட திருவுருவம் மட்டும் இந்த கேமராவில் பதிவானா போதும். ஏன்னா இவ்வளவு நண்பர்கள், இவ்வளவு சாய் பக்தர்கள் நம்மளோட சேனல் பார்த்துட்ருக்காங்க. இவ்வளோ பேரும் வந்து நம்பிக்கையோடு வந்து அவங்க ஆத்மார்த்தமாக பயணம் செய்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது பாபாவோட திருவுருவம் ஒரு செகண்டாவது கிடைக்காதான்னு நான் வந்து ஏங்கிட்டு இருந்தேன். இந்த டைமில் ஒரு அற்புதமான ஒரு காட்சி வந்து பதிவானது. கிட்டத்தட்ட 3 நிமிடங்கள்.
அவ்வளவு அற்புதமான ஒரு இடத்துல சாய் நிற்க வைத்தார். இந்த கூட்டத்துக்கு நடுவில் ஒரு கடையோரமாக நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த கடையோரமாக ஒருத்தர் சேர் போட்டு ஒரு பெரியவர் வந்து உட்காந்துருந்தார். கூட்டம் அதிகமாக அதிகமாக அவர் என்ன பண்ணார், அந்த சேரை விட்டு எந்திரிச்சிட்டாரு. அந்த கடைக்காரங்க தான் அவங்க. நான் அவங்கள்ட்ட வந்து கேட்குறேன், இந்த சேர் மேலே ஏறி நின்று நான் வீடியோ எடுத்துக்கலாமான்னு. அவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சேர் மேலே ஏறி நின்று நான் வீடியோ எடுத்த காட்சி இருக்கு பாருங்க. ஏன்னா இந்த கூட்டத்துக்கு நடுவில் எல்லாமே சொல்லி வச்ச மாதிரி வந்து நடக்குது. அவ்வளவு அற்புதமான ஒரு தரிசனம். தயவு செய்து முழுவதுமாக பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. அதில் சில ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மட்டும்தான் இந்த தேரை பார்ப்பதற்கான ஒரு காட்சியே வந்து கிடைக்கும், தரிசனமே வந்து கிடைக்கும். அந்த சில ஆயிரங்களில் ஒரு சிலரோட கண்களுக்கு மட்டும்தான் பாபாவோட அந்த திருவுருவ தரிசனம் வந்து கிடைக்கும். ஆனால் நமக்கு, நம்ம எல்லாரும், நீங்கள் எல்லாரும் உலகத்தில் வெவ்வேறு இடத்துல, ஒவ்வொரு மூலையில், ஒவ்வொரு கிராமத்தில், ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு காலத்தில், ஒவ்வொரு நேரத்தில், ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளில் இருந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் நம்ம எல்லாரையும் ஆத்மார்த்தமாக வந்து ஒரு அற்புதமான ஒரு காட்சியை கொடுத்து நான் உங்கள் கூட இருக்கேன் நிரூபிச்சிட்டாரு நம்மளோட சாயி. இதை தவிர சொல்வதற்கு வேற ஒன்றுமே கிடையாது. முழுவதுமாக பாருங்கள், சந்தோஷமாக பாருங்கள். இந்த குரு பூர்ணிமா சாயோட ஆசீர்வாதம் இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தங்களுக்கும் மன நிறைவாக வந்து கொடுக்கும். அற்புதமான மாற்றங்கள் நிகழப்போகுது உங்களோட வாழ்க்கையில். நம்பிக்கையோட சாமி கும்பிட்டுக்கோங்க. முழுவதுமாக பாருங்கள். பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களோட அனுபவம், உங்களோட அந்த ஆத்மார்த்தமான உணர்வு எப்படி இருந்தது அதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில், இந்த யூடியூப் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நான் வந்து அதை பார்த்து சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவ்வளவு அருமையான ஒரு காட்சி. சரி, இதுக்கு மேலே நான் பேசலை. நீங்கள் நம்பிக்கையோடு வந்து பாருங்கள், சாமி கும்பிடுங்க, பொறுமையாக பாருங்கள். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். நேரம் போக போக பாபாவோட திருவுருவம், நேரம் போக போக பாபாவோட திருவுருவம் அவ்வளவு அருமையாக அந்த பதிவாகி இருக்குது. அதனால் முழுவதுமாக கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். முதல்ல கொஞ்சம் தெரிவார், அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தெரிவார். போக போக அப்படியே அவரோட உருவம் தெள்ள தெளிவாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்.